இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சதுரங்க ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா இந்த ரேவதியோட புருஷன் இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்ற உண்மை வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாருக்கு தெரிய வருங்க. ஏன்னா இந்த கௌதம் சார் வந்துட்டு ஒரு பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. இந்த அஞ்சலி வந்துட்டு எதுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த அஞ்சலி இந்த பைரவன் சேர்ந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கைக்குள்ளே போட்டு வச்சுட்டு இருக்கிற மாதிரி இல்லாத பொல்லாத்தெல்லாம் பண்ணி எப்படியாச்சும் இலக்கியா வீட்டை விட்டு வெளியேற்றிடணும், மொத்த சொத்து பத்து வந்துட்டு கார்த்திக் பேர்ல இந்த அஞ்சலி பேர்லேயும் இருக்கணும் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் ஒரு முற்றுப்புள்ளி நம்ம இலக்கியம் நம்ம கௌதமும் அமைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம பைரவி இருந்துக்கிட்டு ஒரு கட்டத்தில் இந்த சொத்து பத்துக்கு உரிமையாளனே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே இருக்கிறபோது கண்டவங்களை கூட்டின்னு வந்த நீ வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கேன்னு நம்ம ரேவதி வந்துட்டு ஒரு கீழ்த்தரமான வார்த்தையில பேசிட்டாங்க. ஆனால் நம்ம கௌதம் வந்துட்டு அப்பயும் விட்டு கொடுக்காம, சரி விடுங்க, ஆறு மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், நீங்கள் வந்துட்டு கௌதம் வந்துட்டு ஒரு சரியான பதில் தாங்க கொடுத்துருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு நல்லவனாக இருக்கட்டும், சுயநலமாக யோசிக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மொத்த கம்பெனி வந்துட்டு ப்ராப்பர்ட்டியும் அவன் கரெக்டாக யூஸ் பண்ணட்டும், நானே வந்துட்டு அவன் பேரில் எழுதி கொடுத்துட்றேன், அதங்காட்டி வந்துட்டு நீங்கள் சைலண்ட்டாக இருங்கன்னு நம்ம பைரவிக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. இப்போ வந்துட்டு இதுக்கு மேலே நம்ம பைரவி ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாதுங்க. ஆனால் இருந்தாலும் எதுக்கு வந்துட்டு இப்படி வந்துட்டு இந்த பைரவி இவ்வளோ நாள் கழிச்சு இந்த ரேவதி வந்துட்டு இப்படி பேசியிருக்கணும்னு நம்ம கௌதமுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுட்டே இருந்துச்சுங்க. நம்ம ரேவதியோட பொட்டியில் போய் பார்த்தா ஏதாச்சும் வந்துட்டு கிடைக்குமா இவங்களை பற்றியான டீட்டெயில்ஸ் அப்படின்னு தாங்க நம்ம கௌதம் போயிட்டு இப்போ ரேவதியோட ரூமுக்குள்ளே தேடுறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்களா நம்ம எல்லாருமே வியந்து போகிற மாதிரி இந்த எஸ்எஸ்கேவோட ஃபோட்டோவும் நம்ம ரேவதியோட ஃபோட்டோவும் பழைய மேரேஜ் ஃபோட்டோ இருக்குங்க. இதை பார்த்ததும் பயங்கர ஷாக்கிங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே தான் வந்துட்டு திட்டம் போட்டு ரேவதி அம்மாவை ஏமாத்திருப்பானா அப்படின்னு நம்ம கௌதமோட உள்மனசு வந்துட்டு பயங்கர கேள்விக்குறிய வந்துட்டு ஆலோசனை யோசிச்சுட்டே இருக்குங்க. கண்டிப்பாக அவங்க வரட்டும் கேட்டுடலாம் அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர பயம். எந்த ஒரு உண்மை வந்துட்டு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அந்த உண்மை தெரிஞ்சிருச்சு. ஐயோ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்துட்டு எப்படி சரி பண்ண போகிறோன்னு ரொம்பவே வந்துட்டு ஒரு பதட்டமான நிலைமையில நம்ம இலக்கியாவும் இருக்காங்க. பயங்கர ஷாக்கிங்காக நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு பார்க்குறாங்க. நம்ம கௌதம் கிட்ட வந்துட்டு என்ன உண்மை சொல்கிறது, நான் தான் வந்துட்டு அவங்க அம்மான்னு சொல்கிறதா இல்லை வந்துட்டு இவங்க தான் உங்கள் அப்பான்னு சொல்கிறதான்னு ஒன்றுமே தெரியாமல் தவியாக தவிக்க போகிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு கௌதமுடைய அப்பா அந்த எஸ்எஸ்கே தான்ற உண்மை தெரிய வந்துச்சுன்னா நம்ம கௌதமுக்கு கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவோட நிலமை தலைகீழாக மாறுங்க. ஏன்னா பயங்கர கோபத்தில் இருக்கான். இவன் தான் வந்துட்டு என் அப்பா இவ்வளோ நாளாக வந்துட்டு என்ன ஏமாற்றிட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வச்சான்னு தெரிஞ்சனவா கண்டிப்பாக வந்துட்டு மரணத்தை கூட வந்துட்டு சந்திக்கிறதுக்கு தயாராக தான் இருக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.